வணக்கம். ஓம் நமச்சிவாய. நேற்று நம்ம என்ன பார்த்தோம்னா, பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி அப்படின்ட்டு கொஞ்சம் பார்த்தோம். இப்போவும் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் வந்து இது கொஞ்சம் வேறு விதமாக இருக்கும். கொஞ்சம் என்னன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. சரிங்களா? பிள்ளைகள்னால் எப்படிங்க வளர்க்கணும் அப்படின்னா, நாம் குழந்தையா இருந்தபோது எப்படி இருந்தோம், இப்போ நமக்கு குழந்தை வந்த அப்புறம் நாம் எப்படி வளர்க்குறோம், இது ரெண்டு பாருங்கள். எல்லாரும் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, சின்ன வயசில் நான் இதெல்லாம் சாப்பிட ஆசைப்பட்டேன், அதெல்லாம் சாப்பிட ஆசைப்பட்டேன், ஆனால் அது எதுவுமே எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டாங்க, வாங்கி தந்ததில்லை. ஒன்று வாங்கி தரக்கூடாதுன்ற ஸ்ட்ரிக்டாக வளர்த்துருப்பாங்க, இல்லைன்னா ஏழ்மை நிலையில் இருந்திருப்பாங்க. அதை தான் அவங்க அப்படிலாம் குறிப்பிடுவாங்க. இப்போது என் குழந்தைங்க கேட்குறது எதுவாக இருந்தாலும் நான் வாங்கி தருவேன், என் குழந்தைங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் நான் கேட்குறதெல்லாம் வாங்கி தருவேன், அவங்கள சந்தோஷமாக வச்சுப்பேன் அப்படிலாம் பேசுவாங்க. அது மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாதுன்னா, அந்த காலத்தில் வந்து நாம் என்ன சாப்பிட்ணும் அப்படின்றது நம்ம பேரண்ட்ஸ் வந்து அழகாக டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. ஏழ்மை நிலையில் இருந்தாலும் இந்த கூழ், கேழ்வரகு கூழ், அதுக்கப்புறம் வந்து கம்பங்கூழ், இந்த மாதிரி கூ கூழ் வகைகள்லாம் சாப்பிட்டோம். அதில் தயிர் சா மறு முதல் நாள் வடித்த சாதத்தில் தண்ணி விட்டு பழைய சாதம் அதில் நல்லா தயிரை விட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதெல்லாம் நம்ம சாப்பிட்டு வளர்ந்தோம். கொஞ்சம் நல்ல நாள் அது மாதிரி வரும்போது இட்லி தோசை டெய்லியெல்லாம் நமக்கு இட்லி தோசைலாம் கொடுத்தது கிடையாது. அப்படி தானுங்களே? அப்படி தான் வளர்த்தாங்க. அப்போ வந்து நம்ம ஹெல்த்தாக இருந்தோம், நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம். குழந்தையா இருக்கும்போதே மத்தியானத்தில் நல்ல உணவு கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் கிடையாது. கீரை, காய்கறிகள், அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாள் தான் மட்டனோ சிக்கனோ என்வி சாப்பிட்றவங்களாம் எடுத்து செய்வாங்க. அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அப்படியெல்லாம் தான் வளர்த்தாங்க. இப்போ விற்கிற மாதிரி பார்த்த உடனே கண்டது விற்கிது, எது வாங்கி சாப்பிட்லாம், எதை வாங்கி கொடுக்கலாம். பீஸா கேட்குதா பீஸா வாங்கி கொடு, பேக்கெட்டில் தொங்குதா விதவிதமாக சிப்ஸு ஆ வாங்கி கொடு, இது அஞ்சு ரூபா பொருள் வாங்கி கொடுத்துரு, அவங்க தின்னுனே ஜாலியாக இருப்பாங்க, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வாங்கியே கொடுக்காதீங்க. இப்போ தான் அந்த கடைங்கெல்லாம் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. அந்த காலத்தில் அந்த மாதிரி கடைங்களே இல்லை. கடையில் கடை கடை போட்டிருக்கவங்க கூட அந்த மாதிரி பொருள்லாம் விற்க மாட்டான். கல்கண்டு, பேரிச்சம்பழம், திராட்சை, புரியுதுங்க உங்களுக்கு, முறுக்கு, வீட்லேயே சுட்ட கை முறுக்கு, தேன் மிட்டாய், இந்த மாதிரி விஷயங்கள் தான் விற்றுட்டு இருந்தாங்க அப்போ இருந்த கடைங்களில். இப்போ மாதிரி கிடையாது. தயவு செய்து இந்த டயலாக்கை விட்டுருங்க. நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, நான் சாப்பிடாதெல்லாம் என் பிள்ளைங்க சாப்பிட்ணும். இப்போ சாப்பிட்றதெல்லாம் குப்பை, அதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க ஹெல்த்தை இது பண்ணாதீங்க. கலர் கலராக விற்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. தயவு செய்து அவங்க ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இப்படியெல்லாம் பிள்ளைங்களை வளர்க்காதீங்க. என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்கள் கோச்சிட்டாலும் கோச்சிக்குங்க, நான் என்ன பண்ணுறது, எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் நான் சொல்ல முடியும் இல்லையா? ஏன்னா இப்போ தேவையில்லாத குப்பைல்லாம் வாங்கி கொடுக்குறோம். உண்மைங்க.
அவங்க என்ன கேட்டாலும் நாங்கள் வாங்கி கொடுத்தா அப்போ அவங்களுக்கு அதே பழக்கமாகி போகுது. மூணு வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? அது கடையில் போய் நின்றுட்டு ஊ அப்படின்னு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிப்ஸு பேக்கெட்டு தொங்கும், அதை கேட்குது. உடனே அதை வாங்கி கொடுத்துருவாங்க பெருமையாக, குழந்தை கேட்குது. அப்புறம் அடுத்தது ஒரு மிட்டாய், அதை வாங்கி கேட்கும். அதை வாங்கி, அது வெறும் சாக்ரீமு, அதை வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த குழந்தை வளருது. அது அதுலேயே தான் நாட்டம் போகுது. மற்ற நல்ல ஐட்டம் அதே நீங்கள் கேழ்வரகு மாவில் ஒரு புட்டு செஞ்சு கொடுங்க. வீட்லேயே உளுத்தம்பருப்பில் க ஒரு க என்ன சொல்லுவாங்க, உளுந்து, அது கொடுங்க, சாப்பிடாது. அது என்ன சொல்லுது, நல்லா இல்லை. கடையில் வாங்குற அந்த சிப்ஸு வாங்கி கொடு, அந்த ஸ்நாக்ஸ் வாங்கி கொடு, இப்படி தான் கேட்குதுங்க. ஸ்நாக்ஸ்னு ஏங்க பேர் வச்சிங்க? எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது. ஸ்நாக்ஸ்லாம் எதுக்குங்க? முதல்ல பிள்ளைங்களை ஆரோக்கியமாக வளர்ப்பது எப்படின்னு ஒரு ஒரு தாய்மாரை கற்றுக்குங்க. கடையில் ஒத்தொத்தரும் வாங்குறதுனால தான் இப்படி எங்கே பார்த்தாலும் கடை, எதில் பார்த்தாலும் ஹெல்த்தி ஃபுட் எங்கேயுமே கிடையாதுங்க. பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தான ஃபுட் எங்கேயுமே கிடையாது. கண்ட கண்ட கலர் போட்டு விற்கிறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டா என்னென்ன வரும் அப்படின்னு படித்தாலே போதும். அதுக்கெல்லாம் படிக்கும் நம்மளுக்கு ஏது நேரம் இல்லைங்களா? நாம் அதெல்லாம் படிக்க மாட்டோம். பிள்ளைங்களுக்கு வாங்கி மட்டும்தான் கொடுப்போம். இப்போ சின்ன வயசுலேயே நிறைய டிசீசஸ் வந்துடுறதுக்கு காரணமே இந்த மாதிரியான ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி பேக்கரி ஃபுட்ஸு, இதுதான் காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான உணவு தயவு செய்து சாப்பிடுங்க எல்லாரும். குழந்தைங்களுக்கு அதையே பழக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் கூழ் செய்யுங்க. ஒரு வாரம் கம்பங்கூழ் செய்யுங்க, ஒரு நாள் கேழ்வரகு கூழ் செய்யுங்க, சிறுதானிய உணவுகள் செய்யுங்க. அதெல்லாம் கொடுங்க, பிள்ளைங்க ஆரோக்கியமாக வளருவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அதெல்லாம் செய்யாமல் எப்போ பார்த்தாலும் ஒன்று வெறும் சோறு வடித்து ஏதாவது ஒரு குழம்பு வச்சு வச்சுட்டு உட்காந்துடுறீங்க. அப்படி இல்லையா இட்லி தோசை மாறி மாறி இட்லி தோசை, மாவு பேக்கெட்டு இப்போ கடையில் ஈஸியாக கிடைக்கிது. அந்த காலத்துலையாவது பெண்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் இருந்தது, மாவுக்கு ஊற வச்சு உட்காந்து உரல்ல அரைக்கணும். இப்போ அதுவும் கிடையாது. வீட்டில் கிரைண்டர் வாங்கி கொடுத்து இப்போ கிரைண்டரும் ஓடுறது இல்லை. எங்கே இருக்குது? நேராக மாவு கடை, ஒரு மாவு பாக்கெட் கலக்க வேண்டியது, சை நாலு தோசை சுட வேண்டியது, ஏதாவது ஒரு சட்னி அரைச்சி அங்கே போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இதனால் ஆரோக்கியம்லாம் எப்படிங்க இருக்கும்? நம்ம நினைக்கிற ஆரோக்கியம்லாம் இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். கருப்பு உளுத்தம்பருப்பு வாங்குங்க, நல்லா வருங்க, அதை பொடி பண்ணுங்க, அதில் கஞ்சி காய்ச்சி கொடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் உப்பெல்லாம் போட்டு கஞ்சி நிறைய வைங்க. பிள்ளைங்களுக்கு காத்தால ஒரு ஒரு டம்ளர் கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்க, டெய்லி செய்ய சொல்லலையே. ஒரு நாள் உளுத்தங்கஞ்சி கொடுங்க, ஒரு நாள் கேழ்வரகு கொடுங்க, புரியுதுங்களா? ஒரு நாள் அரிசி பயத்தம்பருப்பு வறுத்து ஜீரா போட்டு வறுத்து அதை பொடி பண்ணி கஞ்சி வச்சு கொடுங்க. இதெல்லாம் வந்து ஹெல்த்துக்கு நல்லதுங்க.
இப்போ கருப்பு கவுனி அரிசி அதெல்லாம் வந்து ஹெல்த்துக்கு நல்லது சாப்பிடுங்கன்னா அது வேறு விஷயம். கேழ்வரகு கம்புல சாப்பிட்றதுல என்னங்க பெரிய விஷயம் இருக்க போகுது? சாப்பிட்லாம் இல்லைங்களா? கோதுமை ரவா இருக்குது. கோதுமை ரவாவில் அதுலேயும் கஞ்சி விட்டு பால் போட்டு குழந்தைங்க உப்பு போட்டு சாப்பிட்னா பால் விட்டு சர்க்கரை கொஞ்சமாக போட்டு, சர்க்கரை வந்து அன்ஹெல்தி இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, குழந்தைங்க சாப்பிடல. வெல்லம் சேர்த்துக்கலாமா? வெல்லமும் அன்ஹெல்தி தான், இருந்தாலும் குழந்தைங்களுக்கு தித்திப்பு வேணும், அதனால் கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்து பழக்கம் பண்ணுங்கங்க. முறுக்கு முறுக்குன்னு அவங்களுக்கு தேவைன்னு கேட்குறாங்களா பசங்க? அப்போ பேசாமல் நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, அப்பளம் பொரித்து கொடுங்க. உடனே கடையில் விற்கிது பாருங்க, கையில் மாட்டுற மாதிரி நீட் அப்பளம், ரவுண்ட் அப்பளம், இந்த அப்பளம் அந்த அப்பளம், அதெல்லாம் வாங்கின்னு வந்து பொரிக்காதீங்க, தயவு செய்து பொரிக்காதீங்க. வெறும் அப்பளம், பிளெயின் அப்பளம் வாங்கின்னு வந்து அதை பொரித்து ரெண்டு அப்பளத்தை கொடுங்க. இதுதான் தருவேன், நீ சாதம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி பழக்கம் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து அழகாக நீங்கள் என்வி சாப்பிட்றவங்களா இருந்தால் கறியோ மீனோ ஏதோ வாங்கின்னு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. காய்கறிங்க நிறைய செய்யுங்க, கீரை டெய்லி செய்யுங்க. பிள்ளைங்க சாப்பிட்டு தான் ஆகணும்னு கம்பல் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. நம்மளே சாப்பிட்றது இல்லை. ஐயோ கீரையா எனக்கு பிடிக்காது, நான் செய்ய மாட்டேன், அது ஒரே கஷ்டம், அது ஆயணும்ப்பா உட்காந்து, அதெல்லாம் நிறைய நேரம் இருக்கும், என்னால் முடியாது, நோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா இருக்கும். நான் வந்து உங்களுக்கு அம்மா மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? ஆ ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் இனிமேல் அன் அன்ஹெல்தி ஃபுட்டு தயவு செய்து விட்டுருங்க. கண்டதை விற்கிறத முதல்ல வாங்கி கொடுக்கவே கொடுக்காதீங்க. பசங்களோட ஹெல்த்து, வயிற்று வலி, ஒரு குழந்தை வயிற்று வலி வயிற்று வலின்னு அப்படி துடிக்குது, காரணம் என்ன? இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுனால தான், சரிங்களா? அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. வணக்கம்.